இன்னைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நான் அதற்குள் இந்த வேலையை முடிக்க வேண்டும். இப்போ ஏதோ ஒரு ஒரு வேலை நான் இதுக்குள்ளார முடிக்கணும், இப்போ நான் கிளம்புறதுக்குள்ளே முடிக்கணும், நான் சாப்பிட்றதுக்குள்ளே அந்த வேலையை முடிக்கணும். ஸோ இப்போ அந்த அதற்குள் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா பை then use பண்ணணும். ஸோ இப்போ நான் அதற்குள் இந்த வேலையை முடிக்க வேண்டும். இந்த முடிக்க வேண்டும்னா I have to அப்படி யூஸ் பண்ணுவோம். Have to. இப்போ நான் போகணும் அப்படின்னா I have to go. சாப்பிடணும் அப்படின்னா I have to eat அப்படி சொல்லுவோம். ஸோ இப்போ I have to I have to finish this work I have to finish this work by then. அந்த அதற்குள்ங்கிறது தான் பை தென் அப்படின்றது. இந்த வேலையை this work I have to finish, நான் முடிக்க வேண்டும், அவ்வளோதான். ஸோ இப்போ I have to finish this work by then. Okay, அடுத்து தேவையில்லாமல் யோசிக்காத, யோசிக்காத, தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? யோசிக்காத அப்படின்னா என்ன சொல்லுது? நெகட்டிவ் சென்டென்ஸ். அப்போது don't use பண்ணுவோம். யோசிக்காதன்னா don't think. தேவையில்லாமல்னா அன்னெசரிலி, அன்னெசரிலி தேவையில்லாமல் யோசிக்காத. நீ இன்னும் கிளம்பலையா? அடுத்து பாருங்க, நீ இன்னும் கிளம்பலையா? இப்போ இது பாஸ்ட் டென்ஸ் தான். இப்போ முன்னாடியே இப்போ அவன் கிளம்பியிருப்பான்னு நினச்சிருப்போம். ஸோ கிளம்பலை அப்படிங்கும்போது ஸோ இப்போ இது நெகட்டிவ்ல கொஷின் கேட்கணும். பாஸ்டில் negative. Didn't you, past tense அப்படின்னாவே did not use பண்ணுவோம். டின்ட் you கிளம்பலையாங்கிறதுக்கு இந்த லீவ் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவோம். டின்ட் you leave. இன்னும் அப்படின்னா எட்டுங்கிற வேர்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ டின்ட் you leave it, நீ இன்னும் கிளம்பலையா? அடுத்து தேவையில்லாமல் பேசாத. இதே மாதிரி தான், தேவையில்லாமல் யோசிக்காத, தேவையில்லாமல் பேசாத. ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.